Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம kondakadalai sundal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கொண்டக்கடலையை காலையிலேயே ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த தண்ணியோடையே குக்கரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கரலாம். சேர்த்தா தான் அந்த கொண்டக்கடலை வந்து நல்லா உப்பு பிடிக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ sundal வந்து நல்லா வெந்துருச்சு. ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். சுண்டலில் இருக்கிற தண்ணியை வந்து வடிச்சிட்டு இப்போ சுண்டலை மட்டும் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரியவும் ரெண்டு காஞ்ச மிளகா இந்த மாதிரி கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நம்ம பெரிய வெங்காயத்தில் பாதி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டாக மட்டும் கலர் மாறினா போதும், நம்ம வந்து சுண்டலை வந்து சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து லைட்டாக இந்த அளவுக்கு கலர் மாறி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம இந்த வேக வச்ச சுண்டலை சேர்த்துடலாம். சுண்டலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கரலாம். நம்ம sundal வேக வைக்கும் போதே ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். எனக்கு அந்த உப்பே சரியாக இருந்துச்சு. உங்களுக்கு பத்தலைன்னா திரும்ப இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு இந்த உப்பே சரியாக தான் இருக்குது. சும்மா ஒரு நிமிஷம் மட்டும் இந்த சுண்டலை கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக நான் தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். இந்த சுண்டலுக்கு இந்த தேங்காய் சேர்க்கும் போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் இல்லாமையும் செய்யலாம். ஆனால் நம்ம இந்த தேங்காய் சேர்க்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் sundal. அவ்வளோதான், அஞ்சே நிமிஷத்தில் sundal வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், sundal ரெடி ஆயிடுச்சு. நான் sundal தாளிக்கும் போதே ஒரு சைடு வந்து டீ போட்டேன். நீங்களும் ஈவினிங் டைம் இந்த மாதிரி sundal தாளித்து டீ போட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.